பாருங்க ரோலு, இந்த வீட்டை பாருங்க. இந்த வீட்டின் அது வாசிக்கு வந்துட்டுது வெள்ளம். என்ன இப்போ என்னண்டு இந்த வீட்டில் வசிக்கிறப்ப அவன் வந்து போய் பள்ளிக்கத்தில் இருக்கின்னு இப்போ இடங்கள் இந்த இது வந்து கொடிகாமம் தவசி குளம். இதில் வந்து உதவி செய்கிறார்கள் வந்து இந்த இடத்துல வந்து உதவி செய்யலாம். இங்கே பாருங்க.
ப்ரோ மேக்ஸ்.
இது ப்ரோ மேக்ஸ்.
இது ப்ரோ மேக்ஸ்
ப்ரோ மேக்ஸ்
என்னடா இவருக்கு டேட் பதினஞ்சு லட்சம் ரூபா காசு வந்தது. நான் இந்த வீடியோ சொல்றேன், கட் பண்ண வேற நினைக்கிறேன், நான் போடுறேன். என்னடா இவருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா காசு வந்தது, இப்படி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டாங்க.
குட்டி எங்க போறீங்க?
எங்க எங்க போறீங்க?
எங்க போறீங்க குட்டி?
கடைக்கு போறீங்களா?
இப்ப கடையெல்லாம் திறந்திருக்கா பிள்ளைக்கு?
ஆ
இது எத்தனை வருஷம் ஐயா இந்த கோயில் ஆதரிக்கிறீங்க? அஞ்சு வருஷமா ஆதரிக்கிறீங்களா?
அஞ்சு வருஷம்.
ஆ ஓகே. இதுக்கு முதல் இப்ப நீங்கள் இதுக்கு முதல் இந்த இப்படி வெள்ளம் ஏதாவது வந்ததா?
இல்ல இல்ல.
இது வரைக்கும் பெரியது இதுதான்.
இருக்கிற நெல்லி மரம் பாருங்க, இவ்வளோ காலமாக பழமை வாய்ந்த ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த நெல்லி மரம் வந்து இந்த வெள்ளத்தால் வந்து இந்த நிலைமைய
தெய்வங்களே இந்த நிலைமையில இருக்குது.
நரசிங்க பைரவர் பாருங்க, அதே தான் இந்த வெள்ளத்துக்கு மூழ்கி இருக்கீங்க. சில
சரிங்களா? ஓ வைகுண்டம் அவங்க தான் தாராங்க. சரி சரி, பார்த்து
இல்லைன்னா சாப்பாடும் இல்ல.
நானும் தானே நான் நார்மலாக அந்த வீடு எடுப்போம். இதெல்லாம் அங்கால போய்
ஓடாம
ஓ என்னடா உங்களோட பொக்கெட்டுகளுக்கு எல்லாம் மேக்கு
தண்ணி வேணும் அங்காள இருக்க என்ன இவ்வளோத்துக்கு வருமே என்ன?
விளக்குக்கு வரும்
ஆமாம். இப்போ தண்ணி இப்போ எப்போ எவ்வளோ செல்லுமான வத்த முடியுமே என்ன?
இப்போ நாலஞ்சு மாசம் முடியும்.
நாலஞ்சு அங்கே போய் கொண்டிருக்கிறோம். கோயிலுக்கு பின்னால் பாருங்க, இவ்வளோ ஆ கொடிகாம தவசி குளம் தான் நிற்க. இங்கே பாருங்க,
இந்த நேரத்துல வந்து எங்க
இவருங்களை காலுக்குள்ள முழங்காலுக்குள்ள நிற்கிறீங்க. இங்கே பாருங்க, இந்த வந்து ஊராக்கள் அண்ணன் தான் இந்த காட்டை போகிற என்னம்மா இந்த வெள்ளத்தில் வந்து பாதிக்கப்பட்டார்கள் என்னம்மான்னு சொல்லி எப்படி இருக்கினேன்னு சொல்லி ஆனால் இருக்கையில் அவ தான் வந்து வழி பள்ளிக்கத்தில் தங்கி இருக்கிறேன். இப்போ உள்ளுக்க போய் பார்ப்போம் என்னம்மா வெள்ளங்கள் எப்படி இருக்குது. இந்த வீடு வந்து வெள்ளத்தால் மூழ்கி போயிருக்கு. இது பாருங்க வீட்டை, இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி வெள்ளம் இருக்குன்னு உங்களோட வீட்டை வெள்ளமோ இப்போ இப்போ ரெண்டே தான் படிஞ்சிருக்கு என்ன? ரெண்டாலும் ரோ ரோட்டோட நிற்கிது என்ன?
ரோட்டோட நிற்கிறேன்.
இப்போ நேற்றெல்லாம் அப்படி வெள்ளம் இருந்தது உங்களோட வீட்டில்?
நேற்று உள்ள ஃபுல்லாக தண்ணி தான் உள்ளுக்கு
அப்படியா? அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சின்ன ஆக்களை வந்து இதில் நடந்து வரைய இல்லாமல் சின்ன ஆக்களை வந்து ஒரு விரல்ல கட்டி இது பாருங்க. இந்த நாங்கள் இங்கே பெற்ற காலெல்லாம் பாருங்க, முழங்காலுக்கு மேலே வந்துட்டு அப்படி வெள்ளம். இங்கே ஜீன்ஸ்னே போகுது. இந்த ஊருக்குள்ளாம் போய் கொண்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த ஒரு கோழி கூடுவல் வீட்டுக்குள்ளுக்கெல்லாம் அங்கே வெள்ளம் போயிட்டுது பாருங்க. சின்ன ஆக்கள் நடந்து வரையில அதானே பா.
குட்டி எங்க போறீங்க?
எங்க எங்க போறீங்க?
எங்க போகுது குட்டி?
கடைக்கு போறீங்களா?
இப்போ கடையெல்லாம் திறந்துருக்கா பிள்ளைக்கு? ஆ ஆ நான் வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் நான் வச்சுக்கிறேன் நான் வச்சுக்கிறேன்.
சொல்லுங்க, ஆ வச்சுக்கோ வச்சுக்கோ.
என்ன பேர் பிள்ளைக்கு?
ரசானா
தஷானாவா? உங்களுக்கு என்ன பேர்?
பூமிகா சொல்லுங்க.
குட்டிக்கு என்ன பேர்? பூமிகாவா? எங்க எங்க நீந்த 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 தெரியாதா பிள்ளைகளுக்கு?
ஹலோ ஓ சொல்லுங்கண்ணா.
நீந்த மாட்டீங்களா? கூடாது தண்ணியா என்ன? தங்க கூடாது கீழே தண்ணிக்குள்ள என்ன?
இல்லை, வீட்டை வெள்ளம் வந்ததா உங்களோட வீட்டையும்? ஆ,
ஓ இதுதான்
சொல்லுங்க, தண்ணி வீட்டுக்கு அனுப்பி வீட்டுக்கு நிக்கன்னு சொல்லுங்க.
வீட்டை வந்ததா? சரியா,
வீட்டுக்கு நிக்கன்னு சொல்லுங்க. சிரிக்கீங்க.
கவனமா போங்க என்ன? கீழே தங்க கூடாது என்ன?
கவனமா போங்க என்ன, இறங்கக்கூடாது.
அழுகல் தண்ணி கூடாது தண்ணி.
அதான் இப்படி வண்டியில ஏற்றிக்கணும், மண்ணில் ஏற்றிக்கணும் தெரியும்.
இது என்ன?
மாத சம்பளத்தை தான் மேலே செய்யறேன் நான்.
என்ன நல்ல கல்லா காட்டு இப்ப.
மாத சம்பளத்துக்கு தான் இந்த வேலை செய்யறாரு. வைஃப்டே பண்றீங்களா?
ஓ வைகுண்டா அவங்க தான் தாராங்க.
சரி சரி, பார்த்து போங்க.
இல்லையா சாப்பா சாப்பாடும் இல்லை. ஓகே பாய்.
பாய். பாருங்க வீட்டின் கேட்டெல்லாம் வெள்ளம்.
என்னம்மா வெள்ளம் தாழ மாட்டேன்.
இந்த வீட்டையும் வெள்ளமா? நான் கூட வீட்டையும் காட்ட போறீங்களா? சரியா. இந்த எல்லாம் லேமா எல்லாம் எல்லாம் நிற்கினேன். நாக்குட்டிகள் எல்லாம் வெள்ளத்துக்கு கீழே நிற்கிறேன். இங்கே வருங்க, கொண்டு தண்ணி
நாளைக்கு மேல வந்துட்டு
போங்க போங்க, அவன் பேசிக்கணும் போங்க.
தண்ணி கூடவா இருக்காண்ணே.
வருவேன்னா உண்மையா தான் இங்க முழங்கால மேல நிக்குது.
இங்கே இதே இதுக்கு மேலே தண்ணி வேணும். அங்காளி இருக்கேன்னு இவ்வளோத்துக்கு வருமே என்ன?
என்ன என்ன விளத்துக்கு வருமுங்க தண்ணி.
ஓமன். இப்போ தண்ணி இப்போ எப்போ எவ்வளோ செல்லுமாண்ணே? வத்த முடியுமே என்ன?
இப்போ நாலஞ்சு மாசம் முடியும்.
நாலஞ்சு
தண்ணி தண்ணி மத்திய தண்ணி ஓடாங்க. வெயில வச்சு தான் தண்ணி வத்தும்.
நாலு நாலஞ்சு மாசம் செல்லுமோ இது தண்ணி வடியவா?
தண்ணி வத்து.
துணி துணி தேவையில்லாம
வத்து ஓடாது ஓடாது.
வத்துறதுக்கு ஓகே. ஓடாது.
இந்த வாய்க்கால் ஒன்றும் இல்லை தண்ணி.
அப்ப ஓடுறதுக்குரிய எந்த ஒரு இதுவும் இல்லை.
இல்லை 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 ஒன்றுமே இல்லை.
இங்க இருக்கே மேல மீன்கள் ஆடிருக்காங்க.
மீன் இருக்கும், இல்லை மீன் இருக்கும் பாருங்க.
எடப்பாவியலா.
மீனவர் படமோ? கிராமத்துக்குள் மீனா.
இது பாரு, இஞ்சி இது இஞ்சி இதுக்கிட்ட வந்துட்டு இஞ்சி முழங்காலுக்கிட்ட மேலே வந்துட்டு என்ன என்ன தாக்க போகுது. இந்த விலையெல்லாம் கட்டி இருக்கு மீன் பிடிக்கிறது.
ரெண்டு அல்லது
கோயிலா எல்லாம் இருக்கும் பள்ளிக்கூடம்
ரெண்டு அல்லது
எல்லாம் பள்ளிக்கத்தெல்லாம் இருக்குது. என்ன பள்ளிக்காங்க பொது மண்டபங்கள் என்ன
இதுல வந்து முக்கியமா வந்து பார்க்கணும், இந்த நோட்டீஸ் ஒட்டினாக்கள் வந்த அந்த வந்து தெரியல பார்ப்போமா.
என்ன?
போகலாம் எல்லாம் தண்ணி இதால போனீங்களா?
எல்லாம் எல்லாம் தான்.
வெள்ளத்தை வந்து ஒழுங்கு வரதுக்கு போ
என்னடா போகிறது? நாங்கள் நீ போட்டு ஒன்று வாங்கினா தான் போகலாம் போடாக்கு. என்ன போட்டு ஒன்று வாங்கினா தான் போகலாம் போடாக்கு.
காணும் வேணாம் காணும் வேணாம். நார்மலாக அந்த வீடு எடுப்போம், இது அங்கால போய்.
இல்ல இல்ல, அங்க வேணா பார்த்து
ஓ, என்னடா எங்கட பொக்கெட்டுகளுக்கு எல்லாம் மைக்கோல் கிடாக்கு.
மைக் தண்ணி போட்டா
பாருங்க ரோலு, இந்த வீட்டை பாருங்க. இந்த வீட்டின் அது வாசிக்கு வந்துட்டு வெள்ளம் என்ன இவர் என்னண்டு இந்த வீட்டில் வசிக்கிறப்ப அவன் வந்து போய் பள்ளிக்கத்தில் இருக்குன்னு இப்போ இடங்கள் இந்த இது வந்து கொடிகாமம் தவசிக்குளம். இதில் வந்து உதவி செய்கிறார்கள் வந்து இந்த இடத்துல வந்து உதவி செய்யலாம். இங்கே பாருங்க வெள்ளத்தால் மூழ்கி போயிருக்கு வீடெல்லாம்.
எல்லாம் கொண்டாந்து செய்கிறாங்க.
செய்யறாங்க.
கொஞ்சம் இங்கே பாருங்க, இந்த இந்த வீட்டுக்குள்ள பஞ்சு இந்த வீட்டுக்குள்ள பாருங்க அப்படி வெள்ளம் இஞ்சு.
அப்படி வெள்ளம் செஞ்சு
ஆக்களில கல்ல ரெண்டு அடி பண்றது நாங்கள் தான்.
ஏன்னா
வேண்டது நாங்கள் தானே.
என்னம்மா வெள்ளம் உங்களுக்கு என்ன கூடவா இருக்க?
இதுல வெள்ளம் இல்லையப்பா, பாதத்துல தான் தண்ணி நிக்குது. இங்க கீழே பாருங்க தெரியும், பாதத்தளவுல நிக்குது.
ஆ
பாதத்தை தாண்டி நிக்குது ஐயா மேல தண்ணி.
ஆ
என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கு.
தவிச்சு கொண்டிருக்கிற மக்கள் என்ன?
உள்ளுக்குள்ள எல்லாம் நிறைய தண்ணி நிக்குது. சரியானது வீடுகளுக்கு சரியானது.
சரி
நான் அந்த வீடு போய் பார்த்தேன், சரியான தண்ணி நிக்குது.
செய்யா சரி தண்ணி நிற்கிறேன். வீட்டில் ஆக்கள் இல்லை தானே?
உங்களால இயன்ற பள்ளிகள் அந்த உங்களால இயன்ற உதவிகளை வந்து அவங்க கொடுத்துட்டு போங்க.
என்ன பள்ளிக்கூடம் தங்கி இருக்கிறேன் என்ன?
இப்பவே நீங்க முடிஞ்ச போனுகளை வித்தனாலும் கொடுங்க.
பாருங்க கொஞ்சம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது இந்த இடத்துல நடக்கவே இயலாத மக்களே இந்த வீட்டில் தங்கி இருக்கிறது. இங்கே
எல்லாம் நல்லா தம்பி விவசாயம் போய் சொல்ல மாதிரி
ஐயா அங்கால போ, நான் வரையில, நீங்க போயிட்டு வாங்க, சும்மா கிடக்கீங்க, இங்கிட்டு வாங்க.
மூன்று ரூட் வருது என்ன? பாருங்க இவர்
அவரா நீங்க அவரோ ப்ரோ மேக்ஸ், இது ப்ரோ மேக்ஸ் அங்க கையில இருக்குது போ ப்ரோ மேக்ஸ்.
ஓ, இது ப்ரோ மேக்ஸ், ப்ரோ மேக்ஸ் பாருங்கள். ஆனா நல்லா
என்னடா இவருக்கு டேட் பதினஞ்சு லட்சம் ரூபா காசு வந்தது. நான் இந்த வீடியோ சொல்றேன், கட் பண்ண வேற நினைக்கிறேன், நான் போடுறேன்.
ஓ ம் ம்
என்னடா இவருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா காசு வந்தது, இப்படி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டாங்க.
இது பாருங்க, இன்னும் இப்போ மழை முடிஞ்சு மூன்று நாள் ஆகுது, இன்னும் இந்த வெள்ளம் பத்து இல்லை. எப்படி மூன்று மாதம் செல்லுமா இந்த வெள்ளம் பத்து?
ஆனா இதுக்கு ஆ தனியா இருக்கு.
இங்க பார்த்தீங்கன்னு சொன்னால்
இல்லாம மக்களுடைய அடுத்த கட்ட வாழ்வாதாரங்களுக்கு இதை பார்த்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எங்களுடைய தாளா தாளார தாராள மனம் படைத்த எங்களோட உள்ளங்கள் எங்களோட மக்களுக்கு உதவி செய்வீர்கள் என நம்புகின்றோம்.
இந்த கோ கோயில்.
அப்படி உதவி செய்ய விரும்பினால் ஜே முன்னூற்றி அறுபத்தெட்டு கிராம சேவர் பிரிவில் இருக்கிற கிராம சேவர்களாகவோ முன்னூற்றி சாரி மன்னிக்க வேண்டும்.
இப்போ இது வந்து நாகதம்பிரான் கோவில் பாருங்க. கோயிலில் வந்து அருவாசிக்கு வந்து சிலையெல்லாம் மூடப்பட்டு வெள்ளம் வெள்ளமாகவே இருக்கு.
அங்க மணிக்கு எடுக்க போறோம்.
எப்படி நிலைமையாக இருக்குது கோயிலுக்கு கூட வெள்ளம் வந்து கும்பிட எல்லாமே இருக்கு.
இங்க பாருங்க, எங்களோட நாம்பிரானுடைய ஒரு வழிபடுற ஒரு இது பாருங்க. அது ஃபுல்லாவே பார்த்து கொண்டே இருப்போம். நாங்கள் தொடர்ச்சியாக தந்து கொண்டே இருப்போம். நாங்கள் இப்போ நிக்கி நின்று கொண்டிருக்கிற இடம் தவசி. இந்த எத்தனை வருஷம் ஐயா இந்த கோயில் ஆதரிக்கிறீங்க?
ஆ
அஞ்சு வருஷமா ஆதரிக்கிறீங்களா?
அஞ்சு வருஷம்.
ஆ ஓகே. இதுக்கு முதல் நீங்கள் இதுக்கு முதல் இந்த இப்படி வெள்ளம் ஏதாவது வந்ததா?
இல்ல இல்ல.
இது வரைக்கும் பெரியது. இதுதான் முதல் தரம். ஓகேயா, எங்களுடைய இதுக்குரிய தீர்வுகள் வெகு விரைவில் கிடைக்கும்.
ம் நான் அம்மன் நாகதம்பிரான் இது கூட வெய்ய தாண்டு போயிருக்குது. அதை சொல்றார், கடவுளுக்கே இந்த நிலைமைன்னு சொன்னால் மக்களுக்கு எப்படி நிலைமைன்னு சொல்லி. இந்த கோயிலுக்கு வாரன்னு சொன்னால் இந்த முழங்கால் அளவுக்கு வெள்ளம். இங்க பாருங்க கோயில் எப்படி இருக்கு.
தெய்வங்களே இந்த நிலைமையில இருக்குது.
இந்த நிலைமையா நரசிங்க வைரவர் பாருங்க, அதே தான் இந்த வெள்ளத்துக்கு மூழ்கி இருக்கு. இங்கே சில கூட தெரியாத அளவுக்கு மூடி இருக்குது.
மட்டும்தான் தெரியுது, மற்றதெல்லாம் தாண்டு வருது. பாப்போம் இதோட
இந்த பாருங்க வீட்டு, இந்த வீட்டுக்களை வந்து நேகளை எல்லாம் வந்து மேலே இதுக்கு மேலே லேமாசருக்கு மேலே விட்டுருக்கு.
விட்டு கிடக்கு. எத்தனை பேர் அஞ்சு தலைவர் தான் தெரிகிறது. இருக்கிறார். அதில் அஞ்சு பேரும் சாப்பாடு எப்படியா?
சாப்பாடு
உங்களுக்கு மீதில் வந்து மிச்சம் பிடிச்சு வைக்கணும்.
என்ன செய்யற தாங்கள் வளர்ப்பு. ஓகே, இந்த பரிதாபத்தை யாருக்கும் நடக்கக்கூடாது.
இந்த இருக்கிற நெல்லி மரம் பாருங்க, இவ்வளோ காலமாக பழமை வாய்ந்த ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த நெல்லி மரம் வந்து இந்த வெள்ளத்தால் வந்து அஹ், விழுந்துட்டு. இங்கே பாருங்க, இவ்வளோ பழைய மரம் இங்க. ഇതിൻ്റെ வேரையே பாருங்க அப்படி இருக்குன்னு. இங்கே வந்து தங்கி இருக்கிறவங்களுக்கு வந்து மதிய சாப்பாடு வந்திருக்கு பாருங்க, வழியில் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமாம்.
இந்த வடிக்கையில்.